காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய நாள் எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியான நாள் என்று தெரியுமா? நமது நாடானது ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயத்தினை செய்துள்ளது. இதனை நினைத்து நான் ரொம்பவும் கர்வம் கொள்கின்றேன். காரணம் என்னவென்றால், நமது நாட்டில் உள்ள எதிர்க்கட்சிகள் எள்ளி நகையாடினர். ஆனால் திரு நரேந்திர மோடி அவர்கள் செயலால் காட்டியுள்ளார். ராஜநீதி என்னவென்று அமெரிக்காவிற்கே புரிய வைத்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப்பே இறங்கி வந்து இந்தியாவிடம் மன்றாடி கெஞ்சுவது போல் பேசியிருக்கிறார் என்றால் யோசித்து பாருங்கள். இந்தியாவுடைய வலிமையை எவ்வாறு வெளிக்காட்ட வேண்டுமோ அவ்வாறு செய்துள்ளார். எதிரி க எதிர்க்கட்சிகளின் நில யோசனை எல்லாம் பிச்சைக்காரர்கள் போய் கெஞ்சுவதுதான். ஆனால் திரு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லால் அல்லாமல் செயலால் காட்டியுள்ளார். எனது வலிமை என்னவென்று நீ புரிந்து கொள் என்று சொல்லாமல் ஒரு முட்டாளுக்கு புரிய வைப்பது போல் அமெரிக்காவிற்கு புரிய வைத்துள்ளார் என்பதனை இங்கே க இங்கே பெருமை மிக்கத்துடன் சொல்வதில் நான் கர்வம் கொள்கின்றேன். ஏனென்றால் நமது ஒட்டுமொத்த பிரதிபலிப்பாக, ஒட்டுமொத்த தேச மக்களின் பிரதிபலிப்பாக திரு நரேந்திர மோடி அவர்கள் செய்துள்ளார் என்பதனை இந்த தருணத்தில் பாராட்டியே ஆக வேண்டும் என்பது அனைத்து இந்திய மக்களின் கடமையாகும். அத்துடன் யோசித்து பாருங்கள், நமது ஜெயசங்கர் அவர்கள் ஒரு அயல் நாட்டுக்கு சென்று அங்கேயே, அதாவது I think அது ஜெர்மனியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், அங்கேயே சென்று அவர்களை நீங்கள் செய்வது தவறு என்று சுட்டி காட்டியிருக்கிறார். அதுபோல் அமெரிக்காவிலும் சென்று செய்து இது போன்ற ஒரு ஃபாரின் டிப்ளமசியை எந்த நாடு பெற்றுள்ளது? யாருமே கிடையாது. இதற்கு அனைத்திற்கும் பாராட்டுக்குரியவர் இரண்டு பேர்தான், ஜெயசங்கர் மற்றும் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான். இவர்கள் இருவரும் தான் மிகவும் வலிமை மிக்கவர்களாக உலகத்திற்கு நம்ம இந்தியாவுடைய வலிமையை மீண்டும் ஒரு முறை நிரூபித்துள்ளனர். இதற்கு அனைத்து இந்திய மக்களுடைய ஆதரவும் ஆதரவும் மற்றும் அவர்களுடைய செயலுமே இதற்கு பாராட்டத்தக்கதாக அமைந்தது. ஆனால் எதிர்க்கட்சிகள் காலில் விழுந்து கெஞ்சுவது போன்றே பிம்பத்தை உருவாக்கினர். ஆனால் அவ்வாறு நடக்கவில்லை. அவர்கள்தான் நமது காலில் வந்து விழுந்தார்கள். புரிகிறதா? இதுதான் இந்தியாவுடைய ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இந்தியா என்பது மிகவும் வலிமையான நாடு என்பதை மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளனர். இதற்கு அனைத்து இந்திய மக்களும் பெருமைப்படக்கூடியதாக அமை அமையப்பெற்றுள்ளது. நன்றி, வணக்கம்.